வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Amendment, ஓகேவா, சட்ட திருத்தம் அப்படிதான் வந்து பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம இந்தியால 1950ல இருந்து இப்ப 2025 வரைக்கும் 106 சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதாவது 106 Amendment வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா, எத்தனை பண்ணியிருக்காங்க? 106 Amendment வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம 106மே படிக்கணுமா அப்படின்னா அதான் இல்ல. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் பார்த்தா போதும். ஓகேவா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் பார்த்தாவே போதும். மொத்தம் நமக்கு பாலிட்டியில 15 கேள்வி கேட்பாங்க. கரெக்டா? டிஎன்பிஎஸ்சில நமக்கு பாலிட்டியில 15 கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா இந்த அமெண்ட்மெண்ட்ல இருந்து நேரடியாவோ மறைமுகமாவோ டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நமக்கு 2 கொஸ்டின் வந்துடும். எத்தனை கொஸ்டின்? 2 கொஸ்டின் வந்துடும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கவனிங்க. பட்டை கிளப்பி மொத்தம் முடிச்சு விட்டு போறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சார் Amendment சொல்றீங்க, சட்டத்திருத்தம் சொல்றீங்க, அப்படின்னா என்ன சார்? அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ அம்பேத்கர் அவர் வந்து ஒரு புக் எழுதிட்டு போனாரா, அந்த புக்ல ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணணும், ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் Amendment, சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஏஐன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, இப்போ ஏஐன்னு ஒரு விஷயம் வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி 1950லயே அவருக்கு தெரியுமா, அம்பேத்கர் அவருக்கு தெரியுமா? ஸோ அதனால ஏதாவது மாற்றங்கள், காலத்துக்கு ஏற்ற ஏதாவது மாற்றங்கள் வந்ததுன்னா பின்னாடி வரவங்க அதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழி வச்சுட்டு போனாங்க. அந்த வழிக்கு பேர் தான் Amendment, சட்ட திருத்தம்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஆர்டிகல் என்னன்னு கேட்டாங்கன்னா 368. ஓகேவா, நம்ம கான்ஸ்டியூஷன் புத்தகத்தை Amendment பண்ணோம், சட்ட திருத்தத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு 368 அந்த ஆர்டிகலை பயன்படுத்தி தான் நம்ம கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல சட்ட திருத்த Amendment பண்ண முடியும். ஓகேவா, இப்போ Amendment என்னது? ஏதோ ஒரு ஆர்டிகலையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல மாத்துறதுக்கோ சேஞ்ச் பண்றதுக்கோ தூக்கி விடுறதுக்கோ புதுசா சேர்க்கறதுக்கோ என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே, கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல புதுசா சேர்க்கணும், ரிமூவ் பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும், ஏதோ ஒன்று மாத்தணும்னா அது பேர் Amendment சொல்லுவாங்க, சட்டத்திட்டம் சொல்லுவாங்க. அது என்ன ஆர்டிகல் யூஸ் பண்ணுன்னு கேட்டா அப்படின்னா 368. ஓகேவா, முதல் சட்டத்திட்டமே நம்ம ஜவஹர்லால் நேரு தான் வந்து பண்றாரு. அன்னைக்கு டேட்ல அவர் தான் வந்து பிரதமரா இருந்திருப்பாரு. சோ முதல் சட்டத்திட்டம் 1951ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஆர்டிகல் 15 மற்றும் 16ல ஒரு விஷயத்த சேர்க்கிறாங்க. ஓகேவா, கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஜாதி, மதம், இனம், மொழி, அந்த ஐந்தையும் காரணம் காட்டி வேலை வாய்ப்புலையும் பொது இடத்துலையும் பாகுபாடு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு விஷயத்தை ஆட் பண்றாரு நம்ம ஜவஹர்லால் நேரு. என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிசர்வேஷன். ஓகேவா, அந்தந்த மாநிலங்கள் வந்து கல்வி நிறுவனம், வேலை வாய்ப்புல அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து ரிசர்வேஷன் தரலாம், அந்தந்த மாநிலம் அந்தந்த மக்களுக்கு வந்து ரிசர்வேஷன் தரலாம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த கான்ஸ்டியூஷன் புக்ல ஆட் பண்றாரு. புரியுதா? ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் புக்ல இருக்காதுங்க. அது யார் தான் பண்றது? நம்ம ஜவஹர்லால் நேரு தான் பண்றாரு. 1951ல முதல் சட்ட திருத்தத்தின் மூலயமா அந்தந்த மாநிலங்கள், இப்ப தமிழ்நாடு, கேரளா சொல்லிட்டு அந்தந்த மாநிலங்கள் அந்த மாநிலத்து மக்களுக்கு நீங்க ரிசர்வேஷன் வழங்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல இப்ப எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? நமக்கு 69% வந்து ரிசர்வேஷன் வந்து இருக்கும். ஓகேவா, அதை பண்ணது யாருன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. எந்த Amendment கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் Amendment 1951. ஓகேவா, அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் பண்ணியிருப்பாங்க, அதான் 9th schedule. ஓகேவா, 9வது அட்டவணையை சேர்த்திருப்பாங்க. ஓகேவா, ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல என்னென்ன விஷயம் பண்ணாங்க அப்படின்னா சிம்பிள்ங்க, ரிசர்வேஷன், 9வது அட்டவணை. நம்ம கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறப்ப நமக்கு 8 ஷெடியூல் தான் இருக்கும். அப்போ 9வது ஷெடியூல் ஏழு ஆட் பண்றாங்க? முதல் ஷெடியூல் ஃபர்ஸ்ட் Amendment ஆக்ட்ல தான் பண்றாங்க. ஓகே, 1951ல 9வது அட்டவணையும் ரிசர்வேஷன்ன்ற வார்த்தையும் வந்து ஆட் பண்றாங்க. ஸோ இது ரெண்டு புரிஞ்சிச்சா? இப்போ அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஏழாவது சட்டத்திட்டம் 1956. ஓகேவா, ஏழாவது சட்டத்திட்டம் 1956ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆளுநர், அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர்னு இருப்பாங்க. கரெக்டா? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு கவர்னர் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க ஏழாவது சட்டத்துக்கு அப்புறமா ஒரு ஆளுநர் ரெண்டு அல்லது மேற்பட்ட மாநிலங்களை பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஓகேவா? டேக் ஓவர் பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது ஒரு ஆளுநர் ஒரு மாநிலத்துக்கு மட்டும் தான் பாத்துக்கணும்னு இருந்துச்சு, ஒரு கவர்னர் ஒரு ஸ்டேட் மட்டும் தான் பாத்துக்கணும்னு இருந்தது. இந்த ஏழாவது சட்டத்திட்டம் மூலியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆளுநர் ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட ஸ்டேட்ஸ் வந்து பாத்துக்கலாம், 2 or more states வந்து அவங்க பாத்துக்கலாம் சொல்றாங்க. ஓகே, ரெண்டு அதுக்கு மேற்பட்ட மாநிலங்களை பாத்துக்கலாம் சொல்றாங்க. எத்தனாவது சட்டத்திட்டம்? ஏழாவது சட்டத்திட்டம் 1956ல வந்து சொல்றாரு. ஓகேவா? அது மட்டும் இல்லாம கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஹைகோர்ட்டு 2-3 ஸ்டேட்ஸை பாத்துக்கலாம் சொல்றாங்க. என்னது? ஒரு உயர் நீதிமன்றம் 2-3 மாநிலங்களை ஸ்டேட்ஸ் வந்து பாத்துக்கலாம் சொல்றாங்க. இது ரெண்டு விஷயமே இதுல பண்றாங்க. ஓகேவா? அப்ப சிம்பிள், ஃபர்ஸ்ட் என்னன்னது? ரிசர்வேஷன், ஒன்பதாவது அட்டவணை. ஓகேவா? ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆளுநர் ரெண்டு மாநிலங்களை வந்து பாத்துக்கலாம், ஹைகோர்ட் வந்து ரெண்டு ஸ்டேட்ஸ் வந்து பாத்துக்கலாம் வந்து சொல்றாங்க. ஓகேவா? இது புரிஞ்சிச்சா? இப்ப நெக்ஸ்ட் போலாமா? ஓகே, ஒன்பதாவது சட்டத்திட்டம் 1960ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தா இப்ப செவன்த், இப்ப நைன்த் வந்து பாத்துக்கிறோம். இப்ப நைன்த் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்பதாவது சட்டத்திட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கான அந்த பார்டர் வந்து செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு அதை வந்து Amendment பண்ணுவாங்க. ஓகேவா? இது ஒண்ணும் இல்லைங்க, 1960ல வந்து பங்களாதேஷ் இருக்குல்ல, பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. அந்த ஒப்பந்தம் வந்து என்ன ஆயிடும்னா, உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து செல்லாதுன்னு வந்து அறிவிச்சிடும். என்ன ஆயிடும்னா, நம்ம சுதந்திரம் வாங்கிட்ட பிறகு கிழக்கு பாகிஸ்தான் ஒண்ணு இருக்குல்ல, கிழக்கு பாகிஸ்தான் தான் இன்னைக்கு டேட்டு வந்து நம்ம பங்களாதேஷ்னு சொல்றோம். ஓகேவா? கிழக்கு பாகிஸ்தான் தான் இன்னைக்கு டேட் நம்ம வந்து பங்களாதேஷ்னு சொல்றோம். அவங்களுக்கும் நமக்கு அந்த ஒரு எல்லை பிரச்சனை வந்து இருக்கும். ஓகேவா? அந்த பிளேஸ் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, அது கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நேரு அவர்களும் நூனின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுப்பாங்க. ஓகேவா? அந்த ஒப்பந்தம் போட்டு சில பேர் பிளேஸ் வந்து சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஓகேவா? சில இடத்த வந்து மாத்திப்பாங்க. அப்படி மாத்தும் போது நம்ம வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, மேற்கு வங்காளம், அதுல இருக்கக்கூடிய பெருபாரி யூனியன்ற ஒரு இடம் வந்து பங்களாதேஷ்க்கு போயிடும். இன்னைக்கு டேட்டுக்கு பங்களாதேஷ்க்கு போயிடும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுருவாங்க. ஓகேவா? சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டதுனால அவங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடும் அப்படின்னா, எப்பா நீங்க ரெண்டு பேரும் போட்டீங்கன்னா அந்த ஒப்பந்தம் அது செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிடுவாங்க. அதனால நேரு என்ன பண்ணுவாருன்னா, பயந்துகிட்டு இதை எப்படியாச்சும் கான்ஸ்டியூஷன் புக்ல சேர்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அது ஒப்பந்தம் வந்து செல்லும் சொல்லிட்டு அதை கான்ஸ்டியூஷன் புக்ல சேர்த்துருவாரு. அது எத்தனை? அப்போ ஒன்பதாவது சட்டத்திட்டம் 1960 என்ன சொல்லுது? இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் போட்ட எல்லை பிரச்சனை வந்து செல்லும் சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் புக்ல Amendment பண்ணிட்டாரு. ஓகேவா? அடுத்து என்ன பாத்தீங்கன்னா 21வது சட்டத்திட்டம். ஓகேவா? 21st Amendment Act 1967. ஓகேவா? 21வது சட்டத்திட்டம் 1967ல நம்ம இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சிந்தின்னு ஒரு மொழி இருக்கும். ஓகேவா? அதாவது அபிஷியல் லாங்குவேஜ், அலுவலக மொழிகள் வந்து அட்டவணை 8ல இருக்கும். அட்டவணை 8 ஷெடியூல் 8ல இருக்கும். அதுல நமக்கு அம்பேத்கர் இதுல வந்து எத்தனை இருக்கும்னா, அபிஷியல் லாங்குவேஜ் வந்து 14 தான் இருக்கும். இது புரிஞ்சுக்கோங்க. அட்டவணை 8 ஷெடியூல் 8ல அம்பேத்கர் எழுதுறதுல எத்தனை அபிஷியல் லாங்குவேஜ் இருந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 14 இருந்துச்சு. ஓகேவா? இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, 21வது சட்ட திருத்தம் 1967ல சிந்தி அப்படின்ற ஒரு மொழியை 15வது அலுவலக மொழியா வந்து ஆட் பண்ணிட்டாங்க, அபிஷியல் லாங்குவேஜா ஆட் பண்ணிட்டாங்க. இது புரியுதா? அப்ப சிந்திய 15வது அபிஷியல் லாங்குவேஜா அனௌன்ஸ் பண்ண Amendment எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா 21வது சட்ட திருத்தம் 1967. அந்த அன்னைக்கு டேட்ல யார் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க கேட்டாங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஓகேவா? இது புரிஞ்சிச்சா சார்? அலுவலக மொழியில என்னது, அபிஷியல் லாங்குவேஜ்னா என்னன்னா ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட். உதாரணத்துக்கு இப்ப தமிழ்நாடுன்னு இருக்குன்னா தமிழ்நாட்டுல வந்து என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா தமிழ் மற்றும் இங்கிலீஷ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி தான் அதுதான் வந்து அபிஷியல் லாங்குவேஜ் சொல்லுவாங்க. ஸோ அப்போ 15வது அபிஷியல் லாங்குவேஜா சிந்தி அப்படின்ற மொழியை வந்து சேர்த்தாங்க. யாருன்னா இந்திரா காந்தி, 21 சட்டத்திட்டம் 1967. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போயிடலாமா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. 24வது சட்டத்திருத்தம் 1971ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப Amendment பண்றாங்கல்ல, சட்டத்திருத்தம் பண்ணாங்கன்னா அந்த மசோதா வந்து நாடாளுமன்றம் தாக்கல் பண்ணி ராஜ்யசபா லோக்சபா ஓகே பண்ணி கடைசியில பிரசிடென்ட் கைக்கு போகும். ஓகேவா? குடியரசுத் தலைவர் கைக்கு போகும். அவர் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம், ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருந்தார். புரியுதாங்க? இப்போ ஒரு விஷயத்தை Amendment பண்ணணும், சட்டத்திருத்தம் பண்ணணும்னா ராஜ்யசபா லோக்சபா மக்களவை மாநிலங்களவையில அதை தாக்கல் பண்ணுவாங்க. அதுல 3ல 2 பங்கு ஸ்பெஷல் மெஜாரிட்டி மூலியமா ஓகே பண்ணி கடைசியில யார் டேபிள் வரும் அப்படின்னா பிரசிடென்ட் டேபிளுக்கு வரும். ஓகே, பிரசிடென்ட் டேபிள் வந்ததுன்னா ஒண்ணு அவர் சைன் பண்ணலாம், இல்ல ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அம்பேத்கர் எழுதுறப்ப. அது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா 24வது சட்டத்திருத்தம் 1971ல என்ன பண்றாங்கன்னா, உங்க டேபிளுக்கு வந்து ஒரு சட்டத்திருத்த மசோதா வருது, ஒரு Amendment பில்லு வருதுன்னா நீங்க கண்டிப்பா சைன் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. புரியுதா? ஜனாதிபதி அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதாவை கையெழுத்திட்டே ஆக வேண்டும், நீங்க சைன் மட்டும் தான் போடணும், ரிஜெக்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டாங்க. ஓகேவா? அப்ப அதை Amendment கேட்டாங்க அப்படின்னா 24வது சட்டத்திட்டம் 1971 ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இப்போ 36வது பாருங்க. 36வது என்னன்னா 36வது சட்ட திருத்தம் 1975. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா சிக்கிம் இருக்குல்ல, இந்தியாவில் இல்லாத பகுதிகளை இந்தியாவோட இணைக்கிறது அப்படின்னா ஆர்டிகல் 2. ஓகேவா? ஆர்டிகல் 2 தான் இந்தியாவில இல்லாத பகுதியில இந்தியாவோட இணைத்தாங்கன்னா அது ஆர்டிகல் 2 சொல்லுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி 36வது சட்ட திருத்தத்துல 1975ல என்ன பண்றாங்க அப்படின்னா சிக்கிம் என்ற ஸ்டேட்டை வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஓகேவா? சிக்கிம் என்ற ஸ்டேட்டை வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஓகேவா? இதை வந்து 36வது சட்டத்திட்டம் 1975 ஆல்ரெடி வந்துட்டு இருக்கோம். அது வந்து கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு அந்தஸ்து வந்து வழங்கியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ அப்படியே டக்குனு ரிவிஷன் பண்ணிடலாமா? ஸோ 36வது சட்டத்தை 1975 என்ன அர்த்தம்? சிக்கிம் என்ற மாநிலத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. 24வது சட்டத்தை 1971னா கண்டிப்பா கையெழுத்திட்டு தான் ஆகணும். குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் வந்து கண்டிப்பா சைன் தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 21வது சட்ட திருத்தத்துல சிந்தின்றது வந்து 15வது மொழியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 9வது சட்டத்திட்டம் அப்படின்னா இந்தியா வங்கதேசத்துக்கான அந்த எல்லை பிரச்சனை வந்து இது பண்ணியிருப்பாங்க, கான்ஸ்டியூஷன்ல வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ 7வது சட்டத்திட்டம் அப்படின்னா ஆளுநர், ஒரு ஆளுநர் 2 ஸ்டேட்டுக்கு இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு உயர்நீதிமன்றம் வந்து 2 ஸ்டேட்டுக்கு இருக்கலாம் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இடஒதுக்கீடு ரிசர்வேஷனும் 9வது அட்டவணை 9th schedule வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போயிடலாமா?
அடுத்தது நம்ம மினி கான்ஸ்டியூஷன். இதை பத்தி நம்ம தனியா பார்த்து தான் ஆகணும். இது பேர் வந்து மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. கரெக்டா? குறு அரசியலமைப்பு சொல்லுவாங்க. ஏன்னா 42வது சட்டத்திருத்தம் 1976ல நிறைய விஷயம் பண்ணிருப்பாங்க. அந்த டைம்ல எமர்ஜென்சியும் போட்டிருப்பாங்க. இந்தியால வந்து எமர்ஜென்சி வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்திரா காந்தி வந்து நிறைய விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? 42வது சட்ட திருத்தம் 1976 மினி கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்க. ஒண்ணுக்கு மட்டும் எவ்வளவு பண்ணிருக்காங்க பாருங்க. அடிப்படை கடமைகள் இருக்குல்ல, அடிப்படை கடமை வந்து சேர்த்திருப்பாங்க. அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல பார்ட் 4Aல வந்து 51A அப்படின்னு சொல்லிட்டு 11 கடமைகளை சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? 11 டியூட்டிஸ் வந்து சேர்த்திருப்பாங்க. பார்ட் 4Aல 51Aன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் இந்த கிளாஸ்ல. ஸோ ஏபிசிடின்னு சொல்லிட்டு 11 கடமைகளை சேர்த்திருப்பாங்க. இதுவே ஒரு அமெண்ட்மெண்ட் தான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதை முடிச்சோமா. அடுத்து என்ன பண்றாங்கன்னா முகப்புரை இருக்குல்ல, நம்ம பிரியாம்பிள் வந்து 3 வார்த்தை சேர்ப்பாங்க. என்னென்ன வார்த்தை அப்படின்னா செக்யூலரிசம், சோசியலிஸ்ட், இன்டெகிரிட்டி அப்படின்ற 3 வார்த்தையை வந்து சேர்ப்பாங்க. இது நான் ஆல்ரெடி பிரியாம்பிள் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா நிர்வாக தீர்ப்பாயம். ஓகேவா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்ஸ் சொல்லிட்டு அது ஒரு பகுதியில பகுதி 14A சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஓகேவா? பார்ட் 14A அப்படின்னு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது ஒண்ணு பண்ணிருப்பாங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா நம்ம லோக்சபா இருக்குல்ல, லோக்சபா நம்ம என்ன பண்ணிருப்போம்னா 5 இயர்ஸ் தான் இருந்திருக்கும். அதை 6 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, மக்களவையில் நம்ம லோக்சபாவை 5 வருஷத்துக்கு இருக்கிறத 6 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க. திரும்பி இப்ப 5 வருஷம் தான் சார் ஆயிடுச்சுன்னா பின்னாடி போவோம், வெயிட் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னது, அடிப்படை கடமை வந்து உருவாக்குறாங்க. அடுத்து முகப்புரையில 3 வார்த்தையை சேர்த்து விடுறாங்க. அப்புறம் நிர்வாக தீர்ப்பாயம் சொல்லிட்டு பகுதி 14A வந்து ஆட் பண்றாங்க. பார்ட் 14A வந்து ஆட் பண்றாங்க. அப்புறம் மக்களவையை 5ல இருந்து 6 வருஷம் மாத்தி விடுறாங்க. அப்புறம் என்ன டிபிஎஸ்பி. ஓகே, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை இருக்குல்ல, டிபிஎஸ்பி வந்து 1 2 3 4 4 விஷயத்தை பண்றாங்க. டிபிஎஸ்பி மட்டும் 4 விஷயத்தை பண்றாங்க. 39 small f, 39 small f என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம கூட நான் சொல்லியிருப்போம் டிஇஎஃப்னு சொல்லிட்டு. ஸோ எஃப் என்னன்னா குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து வேணும், அதாவது ஹெல்த் கேர் வந்து நல்லா பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? குழந்தைகளுக்கு வந்து நல்லா ஹெல்த் கேர் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. 39 கேபிட்டல் ஏ என்ன அப்படின்னா ஏழைகளுக்கான சட்ட உதவி. ஓகேவா? ஃப்ரீ லீகல் எய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழைகளுக்கான சட்ட உதவி வந்து 39 கேபிட்டல் ஏ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. 43A என்ன அப்படின்னா இந்த தொழிலாளர்கள் வந்து தொழிலாளர் சங்கம் வந்து கம்பெனிஸ் வந்து இன்வால்வ்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? தொழிலாளர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க இருக்கிற பிரைவேட் கம்பெனிஸ்ல அவங்க ஏதாவது ஒரு மீட்டிங் எதனா ஒன்று போடுறாங்கன்னா அந்த தொழிலாளர் சங்கத்தையும் நீங்க சேர்த்துக்கணும், அவங்க வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதான் 43A. இது நம்ம நேற்று கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். 48A என்னன்னா என்விரான்மெண்டல். ஓகேவா? சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ எஃப்னா வந்து குழந்தைகள் வந்து சுகாதாரத்தை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. 39 ஏன்னா ஏழைகள் வந்து சட்ட உதவி வந்து பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. 43 ஏன்னா தொழிலாளர்கள் வந்து அந்த சங்கத்தை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. 48Aல வந்து என்னன்னா என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? டிபிஎஸ்பி மட்டுமே இந்த 4 விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்த்துருப்போம் அட்டவணை 7, ஷெட்யூல் 7 தான் வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்க. மத்திய மாநில உறவுகள் வந்து பேசியிருப்பாங்க. அதுல நமக்கு என்ன தெரியும், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், union list, state list, concurrent list 3 இருக்கும். அதுல என்ன பண்றாங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து 5 விஷயத்தை மாத்தி விட்டுறாங்க. ஓகேவா? ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல 5 சப்ஜெக்ட், அதாவது 5 விஷயத்தை வந்து மாத்தி விட்டுருவாங்க. ஓகேவா? அதுவே நம்ம கிளாஸ்ல பார்த்துருப்போம். ஸோ இத்தனை விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ 42 சட்டத்திருத்தம் 1976ல ஃபர்ஸ்ட் அடிப்படை கடமைகளை பார்ட் 4ல A51ல வந்து அது பண்ணி விட்டாங்க. அடுத்து வந்து முகப்புரை பிரியாம்பல்ல வந்து 3 வார்த்தை சேர்த்து விட்டுருக்காங்க. அப்புறம் நிர்வாக தீர்ப்பாயம்ல பகுதி 14A வந்து ஒரு விஷயத்தை சேர்க்கிறாங்க. அப்புறம் மக்களவை லோக்சபா 5 வருஷத்துல இருந்து 6 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அப்புறம் டிபிஎஸ்பில 39 ஸ்மால் எஃப், 39ல கேபிட்டல் ஏ, 43ல ஏ, அது 48 ஏன்னு சொல்லிட்டு இந்த நாலுத்தையும் பண்றாங்க. அப்புறம் நம்ம கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடாது, ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயத்த கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாத்துறாங்க. மாநில பட்டியலேருந்து பொது பட்டியலுக்கு 5 விஷயத்தை வந்து மாத்துறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் போலாமா? ஓகே, 44வது சட்டத்திட்டம் என்னன்னா நம்ம மொரார்ஜி தேசாய். யார் இவரு? இவர் தான் வந்து மொரார்ஜி தேசாய்ங்க. ஓகே, 44வது சட்டத்திட்டம் 1978ல என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப இந்திரா காந்தி அவர்கள் பண்ண விஷயத்த இவர் என்ன பண்ணாருன்னா திரும்ப மாத்தி விட்டுருவாரு. என்ன பண்றாருன்னா, அவங்க 5 வருஷத்துல இருந்து 6 வருஷமா மாத்தினார்ல, அதெல்லாம் இனிமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேக் டு 5 இயர்ஸ் மக்களவை மீண்டும் 5 வருடமாக மாற்றப்பட்டது. ஓகேவா? அது யார் பண்ணதுன்னு கேட்டாங்கன்னா 44வது சட்டத்திட்டம் 1978 நம்ம மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் பண்றாரு. அடுத்து என்ன பண்றாருன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். சொத்துரிமை இருக்குல்ல, ஆர்டிகல் 31, ஆர்டிகல் 31 சொத்துரிமையை 300 ஏக்கு மாத்திருப்பாங்கல்ல, பகுதி 12 பார்ட் 12ல சொத்துரிமை 31 300 ஏன்னு சொல்லிட்டு மாத்திருப்பாங்க. அது யார் பண்ணாங்கன்னா 44 சட்டத்திட்டம் 1978 தான் பண்ணிருப்பாங்க. யாருன்னா நம்ம மொரார்ஜி தேசாய் தான். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம சொத்து வந்து பிடிக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், முறைப்போம்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சிம்பிளா. ஸோ அப்போ மொரார்ஜி தேசாய்னா 44 சட்டத்திட்டம் 1978 சொத்துரிமை 300 ஏ வந்து பகுதி 12ல பார்ட் 12ல 300 ஏன்னு வச்சுப்பாங்க. ஓகேவா? ஸோ இது முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்க்கலாமா? ஸோ இதை கவனிங்க, 52வது சட்டத்திட்டம் 1985. ஓகேவா? 52வது சட்டத்திட்டம் 1985ல யாருன்னா நம்ம ராஜீவ்காந்தி அவர்கள். இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா 1984ல நம்ம இந்திரா காந்தி அவர்கள் வந்து சுட்டு கொல்லப்படுவாங்க. ஓகேவா? சுட்டு கொல்லப்படுவாங்க. ஸோ அதுக்கடுத்து யாரு வந்து பிரைம் மினிஸ்டர்னா இவர் தான் வருவாரு. ஸோ இவருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், எங்க நம்ம கட்சியில இருக்கோம் வேற ஏதாவது கட்சிக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அதனால என்ன பண்ணாருன்னா 52வது சட்டத்திட்டம் மூலமா 1985ல கட்சி தாவல் தடை சட்டம், ஓகேவா, ஆன்டி டெபுட்டி லான்னு சொல்லிட்டு ஒண்ணு போடுறாரு. அப்படின்னு என்ன சார் கட்சி தாவல் தடை சட்டம்னா என்ன சார்னா ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிளுங்க. இப்ப இவர் வந்து என்னது காங்கிரஸ் கட்சியா, இப்ப காங்கிரஸ் கட்சி இருந்து வேற யாரோ கட்சிக்கு போய் தாவறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் போயிட்டு லோக்சபா ஸ்பீக்கர் இருப்பார்ல, மக்களவை தலைவர்கிட்ட போயிட்டு எப்ப இந்த மாதிரி பண்ணிட்டாரு சார், நான் என்ன சார் பண்றாரு அப்படின்னா இதை காரணம் காமிச்சு அவரோட எம்பி சீட்டை பறிச்சிடுவாங்க. எப்பா நீ இனிமே எம்பிலாம் இல்லை, இது மாதிரி ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி நீ தாவிட்டேன்னா நீ எம்பிலாம் இல்லை, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டே நீ கிடையாது, நீ வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதான் கட்சி தாவல் தடை சட்டம். அது என்ன Amendment? 52வது Amendment 1985 போட்டது யாரு? நம்ம ராஜீவ் காந்தி. ஓகே, பக்கா புரிஞ்சா? ஸோ இப்போ அடுத்து வந்து 61 61வது சட்டத்திட்டம் 1989. ஓகேவா? 61வது சட்டத்திட்டம் 1989ல என்ன நடக்குது அப்படின்னா ஓட்டு போடுற வயசு வந்து குறைச்சிருப்பாங்க. நம்ம ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல ஓட்டு போடுற வயசு என்னன்னு வச்சிருப்பாங்கன்னா 21ன்னு இருக்கும். ஓகேவா? அதை என்ன பண்ணாங்கன்னா இவர் ரெடியூஸ் பண்ணி 18ன்னு மாத்துவார். ஓகேவா? ஓட்டு போடக்கூடிய வயசை யார் கம்மி பண்ணதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்கள் தான். என்ன சட்டத்திட்டம் கேட்டாங்கன்னா 61 சட்டத்திட்டம். என்ன வருஷம் கேட்டாங்கன்னா 1989. ஓகேவா? ஸோ ரெண்டு விஷயத்தை பண்றாரு. ஃபர்ஸ்ட் கட்சி தாவல் தடை சட்டம் 1985, ரெண்டாவது 1989ல 61 சட்டத்திட்டத்துல ஓட்டு போடுற வயசு வந்து கம்மி பண்ணி விடுறாரு. ஓகேவா? ஸோ 21ல இருந்து 18க்கு மாத்தி விடுறாரு. ஓகேவா? ஸோ இதோட வந்து சட்டத்திட்டத்தை வந்து நம்ம பார்ட் 1 வீடியோன்னு வச்சுப்போம். ஸோ ரிமைனிங் இருக்குல்ல, 61க்கு அப்புறம் ரிமைனிங் 106 வரைக்கும் இருக்குல்ல, அதை பார்ட் 2 வீடியோ நம்ம பார்ப்போம். ஓகேவா? இதை பார்ட் 1 வீடியோன்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ 61 வரைக்கும் பார்த்துருக்கோம். ரிமைனிங்கா பார்ட் 2 வீடியோல சந்திக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.